valaipoo kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூ சைவ மீன் குழம்புன்னு சொல்லுவாங்க. இதை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கு, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, குழம்பு மிளகாத்தூள். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலை எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம நல்லா வாழைப்பூவை எண்ணெயிலே ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுடலாம். க்ளீன் பண்ணி வச்ச வாழைப்பூவை போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டு நல்லா வாழைப்பூ வந்து எண்ணெயிலே வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வாழைப்பூ நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் அரைச்சி நம்ம அதோட போட்டு போட்டுட்டு நல்லா தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை போகட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இல்லாதவங்க மிளகாப்பொடி, மல்லிப்பொடி ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நல்லா வதங்கி வந்துருச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் தக்காளி வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்ஸி ஜார் அலசி தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண விட்டுட்டு குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். தேங்காய் கொஞ்சம் ஒரு சு டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். குழம்பு நல்லா கொதித்து வாழைப்பூ நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம். தேங்காவும் சீரகத்தையும் நல்லா அரைச்சி வச்சாச்சு திக்காக. இப்போ இதை குழம்போடு சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு புளி டேஸ்ட் அதிகமாக வேணும்னா அதிகமாக ஆட் பண்ணலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா கொதித்து வரட்டும். புளியோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணியாச்சு. இப்போ மிக்ஸி ஜார் அலசி நம்ம குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம குழம்ப கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். தேங்காய் ஊற்றின பிறகு குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. valaipoo kulambu ரெடி. வாழைப்பூ சைவ மீன் குழம்பு ரெடி. இப்போ நம்ம இதில் தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம் போட்டு தாளித்து ஊற்றியாச்சு. தாளித்து வேறு சட்டியில் மாற்றியாச்சு. valaipoo kulambu ரெடி. சுட சுட சாதம், வாழைப்பூ மீன் குழம்பு, வாழைப்பூ சைவ மீன் குழம்பு சொல்லுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. பீர்க்கங்காய் பொரியல் ரெடி. டூ இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.